வணக்கம், welcome to Tamil பொண்ணுங்க சேனல். நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸும் உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தோம்னா, பங்குனி உத்திரம் வந்து பார்த்திங்கன்னா 24ஆம் தேதியா 25ஆம் தேதியா, மார்ச் வந்து 24ஆ மார்ச் 25 அப்படிங்கிறது ஒரு டவுட்டாக இருக்குது. ஏன்னா ரெண்டு நாள்லையுமே நம்மளுக்கு வந்து அந்த பௌர்ணமி வந்து இருக்குது. பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா உத்திர நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து இருக்கிறது தான் பங்குனி உத்திரம் அப்படின்னு நம்ம இது பண்ணுவோம். ஸோ அப்படி பார்த்தோன்னா அது வந்து மார்ச் 25ஆம் தேதி தான் ரெண்டுமே சேர்ந்து வருது. ஸோ மார்ச் 25 தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மதியம் 1:19 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ரெண்டுமே பௌர்ணமியும் உத்திரமும் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா என்றைக்கு வந்து சூரிய உதயத்தன்னைக்கு நம்மளுக்கு என்ன ஒரு நட்சத்திரமும் என்ன ஒரு திதியும் இருக்கோ அதுதான் அந்த ஃபுல் டேக்கும் இருக்கும். ஸோ ரெண்டுமே சூரிய உதயத்துக்குன்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு மார்ச் 25ஆம் தேதி தான் இருக்குது. ஸோ எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா விரதம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா பங்குனி மாதம் வந்து 12ஆம் தேதி, அதாவது மார்ச் 25 வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பங்குனி உத்திரத்துக்கான விரதம் இருந்து முருகப்பெருமானை வந்து வழிபடலாம். வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு சிவபெருமானுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து திருமணம் வந்து வைபவம் வந்து நடக்கும் கோவிலில். அதையும் போய் நம்ம பார்க்குறது வந்து ரொம்ப சிறப்பு. நம்ம வந்து சுவாமிகளோட திருமண வைபவம் வந்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப ஒரு புண்ணியம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு பார்க்குறப்போ திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் நடக்கும். அது மாதிரி அதில் வந்து நிறைய தானங்கள் செய்யலாம். இப்போ பால், நீர்மோர், தண்ணி இது மாதிரியெல்லாம் வந்து நம்ம தானம் பண்ணலாம். அன்றைக்கி வந்து விசிறியும் வந்து பார்த்திங்கன்னா தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து தானங்கள் செஞ்சு நம்ம சாமியோட அருள் பெறலாம் அப்படிங்கிறது என்னோட வந்து பிரார்த்தனையாக இருக்கும். ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த பங்குனி உத்திரத்தன்று நம்ம முருகப்பெருமானை வந்து பிரார்த்தனை செஞ்சு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் வந்து நல்ல பலன்களை அடைவோம் அப்படிங்கிறது என்னோடய பிரார்த்தனையாகவும் இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்க முருகன் கோவிலுக்கோ சிவன் கோயிலுக்கோ போய் அங்கே நடக்கிற திருமண வைபவங்களை கலந்து கொள்ளுங்கள். கலந்து அவங்களோட திருமணத்தை வந்து காட்சியை வந்து கண்டு வந்து எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட அருள் பெற்று வாழ்க்கையில் வந்து மென்மேலும் உயர வந்து என்னோடய பிரார்த்தனை வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பயும் போல் முருகருக்கு வந்து அபிஷேகம் அர்ச்சனை எல்லாம் பண்ணிவிட்டு நம்ம கோவிலுக்கும் போயிட்டு நம்மளோட பிரார்த்தனைகளை வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து ஸோ நான் எப்படி பங்குனி உத்திரத்தன்னைக்கு வந்து முருகரை வழிபடுறேன் அப்படிங்கிற ஒரு வீடியோவும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். நாளைக்கு வந்துட்டு ஷூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து ஸோ அப்லோட் பண்ணுறேன். இது வரைக்கும் வந்து என்னை சப்போர்ட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் எங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கும் எனக்கு வந்து ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு இதே மாதிரி ஒரு வீடியோவில் வந்து உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் தமிழ் பொண்ணுங்க சேனலை பார்த்துட்ருங்க. அது மாதிரி எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye friends.